Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராதிகா, நீ என்ன சொல்றியோ அது எல்லாமே கேட்குறேன். அதுக்காக நீ என்னை விட்டு போகாத ராதிகா, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது, தயவு செஞ்சு நீ என் கூட இரு ராதிகான்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க கோபி. இல்லை கோபி, ஒவ்வொரு முறையும் நான் உங்களுக்காக உங்களுக்காக யோசிச்சு நான் இருந்தது போதும், இதுக்கு மேலே என் பொண்ணுக்காக நான் இருக்கணும். நீங்கள் நடந்துக்கிற விதம் உங்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்பவே பயமாக இருக்கு, இதுக்கு மேலே உங்கள் கூட என்னால் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கர கோபமாக ராதிகா வந்து முடிவு எடுக்கிறாங்க. உடனே கோபி வந்து இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த பாக்கியா தான், அவளை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு நேரா பாக்கியா கிட்ட போயிட்டு என் வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்டு இல்லை, என் பொண்டாட்டி ராதிகா என்னை விட்டு போயிட்டா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், நான் என்ன பண்ண, உங்க பொண்டாட்டி கிட்ட போயிட்டு வேண்டாம் நீங்க இங்கிருந்து போயிடுங்க நான் சொன்னேன்னா எதுக்காக நீங்க என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. பாக்கியலட்சுமி, இத்தனை நாள் பார்த்த கோபி வேற, இனி நீ பார்க்க போற கோபி வேற, இதுக்கு மேலதான் என்னுடைய சுயரூபத்தை நீ பார்க்க போற, ஆல்ரெடி பார்த்துட்டேன், என்ன நடந்தாலும் சரி நான் வந்து எதை பத்தியும் கவலைப்பட போறது கிடையாது, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாக்கிய கிளம்பி போறாங்க. கோபி பயங்கர டென்ஷன்ல ரொம்ப ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.